வணக்கம். தமிழ் CNN மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் கையிருப்பு உள்ளது, எரிசக்தி அமைச்சு உறுதி. இன்று அதிகாலை வந்தாறுமுலை பகுதியில் இடம்பெற்ற கார் விபத்தில் 15 வயது சிறுமி உட்பட இருவர் பலி. முல்லைத்தீவில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் பதற்ற நிலை. யாழில் நீண்ட காலமாக கஞ்சா கலந்த மாவாவை விற்பனை செய்த சந்தேக நபர் கைது. யாழ் செம்மணியில் பாரிய போராட்டம் முன்னெடுப்பு. இலங்கையில் இன்றைய தினம் அதிகாலை நடைபெற்ற துப்பாக்கி சூடு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கைக்கு அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் கையிருப்புள்ளதாக எரிசக்தி அமைச்சு அறிவித்துள்ளது. அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க கேமபால இலங்கையின் எரிபொருள் துறையில் இயங்கும் 3 வெளிநாட்டு நிறுவனங்களும் அடுத்த சில மாதங்களுக்கு போதுமான விநியோக நிலைகளை உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதே காலகட்டத்திற்கு போதுமான கையிருப்பை சிலோன் பெட்ரோலிய கூட்டுத்தாபனமும் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ள அவர், கூடுதலாக சிங்கப்பூர் வழியாக ஆர்டர் செய்யப்பட்ட எரிபொருள் கப்பல்கள் சரியான நேரத்தில் வந்து சேரும் என்றும் உறுதியளித்துள்ளார். ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள வந்தாறுமுலையிலிருந்து களுவங்கேணி நோக்கி பயணித்த கார் வீதியை விட்டு விலகி பனை மரத்துடன் மோதிய விபத்தில் காரை செலுத்தி சென்றவர் மற்றும் 15 வயது சிறுமி உட்பட இருவர் உயிரிழந்ததுடன் பெண் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு சின்ன ஊரணி கருவப்பங்கேணி செழியன் வீதி 2ஆம் குறுக்கை சேர்ந்த ஜெயேந்திரகுமார் சஞ்சய், கருவப்பங்கேணி மற்றும் நாவலர் வீதியைச் சேர்ந்த 15 வயது சிறுமியான பிரதீபன் தவஸ்பானி ஆகிய இருவரும் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டிலிருந்து வரும் நிலையில் உயிரிழந்த சிறுமியான மகளுடன் கருவப்பங்கேணியில் உள்ள அவர்களது பன்றி வளர்க்கும் பண்ணையை பார்ப்பதற்காக சம்பவ தினமான இன்றைய தினம் அதிகாலை கார் சாரதியுடன் பயணித்த போது கார் வேக கட்டுப்பாட்டை மீறி பனை மரத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் சாரதியும் 15 வயது சிறுமியும் உயிரிழந்ததுடன் படுகாயமடைந்த சிறுமியின் தாயாரான பாலச்சந்திரன் மோகனகாந்தி மற்றும் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு பாண்டியன்குளம் மகா வித்தியாலயத்தில் உடற்கல்வி ஆசிரியரை இடமாற்றம் செய்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்களின் பெற்றோர்களால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
இந்த பாடசாலையின் கற்றல் கற்பித்தல்களில் காணப்படும் இடர்பாடுகளால் பல மாணவர்கள் பாடசாலையை விட்டு வெளியேறி வேறு பாடசாலைக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் முன்னதாக பாடசாலையில் முறையற்ற நிர்வாகத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதில் மாணவர்களும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் அங்கு வந்த பாடசாலை அதிபர் மாணவர்களை தாக்கியதை அடுத்து பெற்றோர்களுக்கும் பாடசாலை சமூகத்திற்கும் முறுகல் நிலை ஏற்பட்டதால் அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் கற்குளம் பகுதியில் 1 கிலோ கஞ்சா கலந்த மாவாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் நீண்ட காலமாக கஞ்சா கலந்த மாவாவை விற்பனை செய்து வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குருநகர் போலீஸ் காவலரணியில் கடமையில் இருந்த போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவரை யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துபாத்தி மனித புதைகுழி தொடர்பாக உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என கோரியும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் கவனத்தை ஈர்க்கும் வரையிலும் போராட்டம் ஒன்று இடம்பெற்று வருகின்றது. குறித்த போராட்டமானது மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளையோர் அமைப்பால் இன்றிலிருந்து எதிர்வரும் 25ஆம் தேதி வரையில் செம்மணி வளைவு பகுதியில் வெகுசன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கு அணையா விளக்கு என பெயரிடப்பட்டுள்ளது. காலி அக்மீமன வெககொட்ட பகுதியில் திசாநாயக்க மாவட்டத்தில் உள்ள ஒரு வீட்டில் துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்றுள்ளதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் அதிகாலை 5 மணியளவில் துப்பாக்கி சூடு நடைபெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். இன்றைய தினம் அதிகாலை மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியால் வீடு ஒன்றை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கி சூட்டில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட வீட்டின் உரிமையாளர் மிதிகம பிரதேசத்தில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் நிர்வாக பிரிவில் பணிபுரிந்து வருவதோடு சில நாட்களுக்கு முன்னதாக ஊழியர் ஒருவருடன் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக வேலையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவப்பட்ட ஊழியர் பின்னர் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு அவரை அச்சுறுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி குறித்த நபர் துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டிருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.